காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் பகுதி முப்பத்தி மூன்று எடுப்பில் அம்பாளுடைய ஏற்க கவித்துவ சிகரமாக கல்பனைகளை கொட்டியிருக்கிறார் ஆச்சாரியாள் தகதக என்று சூரியனின் பிரகாசம் மாதிரியான கம்பீரமும் குழு குழு என்று சந்திரனை போன்ற மாதுரியமும் கூடின கல்பனையாகவும் வாக்கை பார்க்கிறோம் சூரிய சந்திரர்கள் இரண்டு பேரையும் அம்பாள் சிரசிலே சேர்ப்பதாகவே ஸ்லோகம் அமைந்திருக்கிறது நாற்பத்தி இரண்டாவது ஸ்லோகம் இது கதை மாணிக்கியம் ககனமணிபிக மணிபிக சாந்திர கடித கிரீடம் தே ஹைமம் ஹிமகிரிசுதே கீர்த்தயதியய ச சுரண சபலம் சந்திரசகலம் தனுஹ சௌனாசீரம் கிமிதின நிபந்தாதி திஷணாம் ஹிமகிரிசுதே இமயமலையின் மகளே மாணிக்கியத்துவம் ரத்னமாக இருக்கும் தன்மையை கதைக அடைந்துள்ள ககனமணிபிக பன்னிரண்டு சூரியர்களால் சாந்திர கடிதம் நெருக்கமாக இழைக்கப்பட்ட உனது ஹைமம் கிரீடம் பொற்கிரீடத்தை எவன் கீர்த்தயதி வர்ணிக்கிறானோ சக அவன் சந்திரசகலம் அக்கிரீடத்தில் உள்ள பிறையை நீடேய சாயாசுரண அக்கூட்டின் கூடு போன்ற கிரீடத்தில் உள்ள மேற்படி சூரியர்களான ரத்னங்களின் சாயையினால் முலாம் பெற்று சபலம் வண்ண விசித்திரம் கொண்ட சௌனாசீரம் தனுக இந்திரதனுஷ் எனப்படும் வானவில் இதிஹ் என்ற திக்ஷனாம் சிறந்த கருத்தை கிம் ந நிபத்னானி எப்படி பொறுத்தாதி இருக்க இயலும் ஆற்றொழுக்கு தேனொழுக்கு என்று சொல்கிற மாதிரி லலிதமான வாக்குகளால் ரம்யமான அபிப்பிராயங்களை சொல்வதை சம்ஸ்கிருதத்தில் வைதர்பீரீதி என்பார்கள் விதர்ப தேசத்து ஸ்டைல் என்று அர்த்தம் அந்த சீமையின் கவிவாணர்கள்தான் ஆதியில் இந்த ஸ்டைலில் தேர்ச்சி பெற்றிருந்திருக்க வேண்டும் ரீதி என்கிற ஸ்டைல் கௌட தேசமான வங்காளத்தில் தோன்றி பிரசித்தி அடைந்திருப்பது இதில் அபிப்பிராயங்கள் எளிதில் புரியாததாக இருக்கும் வாக்கும் ஆர்ப்பாட்டமாக இருக்கும் சௌந்தரிய லகரியில் இரண்டு ஸ்டைலையும் கலந்துதான் பண்ணியிருக்கிறார் ஜனனி என்று முன் ஸ்லோகத்தில் ரொம்ப கிட்டக்கே கொண்டு வந்து விட்டதால் அவளுடைய கம்பீரம் மகிமை தெரியாமல் போகவிடப்படாது என்ற மாதிரி இங்கே தடபுடலாக கொஞ்சம் கடபுட வென்று ஆரம்பித்திருக்கிறார் அபிப்பிராயமும் ஸ்லோகத்தின் கருத்தும் காம்ப்ளிகேட்டடாகத்தான் இருக்கிறது லஹரி பிரவாகம் அடித்து புடைத்து கொண்டு வருகிற மாதிரி இந்த செக்ஷனில் ஆரம்பம் இருக்கிறது தேவலோகத்திலிருந்து தட தட வென்று வந்த கங்கை ஈஸ்வரனுடைய சிரசில் சேர்ந்த பிறகு வேகத்தை குறைத்து கொண்ட மாதிரி அம்பாளுடைய சிரசு சம்பந்தமான வர்ணனை முடிந்த அப்புறம் அடுத்த ஸ்லோகங்களின் ஸ்டைல் தனிந்து சாந்தமாகிறது சூரிய சந்திரர்களை அம்பாளின் சிரசில் சேர்த்திருப்பதாக சொன்னேன் அவள் சந்திரசேகரி என்ற விஷயம் முன்னாடியே சொல்லியிருக்கிறது சூரிய சேகரி என்பது புது விஷயம் அதிலும் ஒரு சூரியன் மாத்திரமில்லை பன்னிரண்டு சூரியர்களையும் தலையில் வைத்து கொண்டிருக்கிறாள் என்கிறார் சந்திரசேகரன் என்று பிரசித்தமாய் உள்ள சுவாமிக்கும் சூரியசேகரன் என்று பெயர் இருக்கிறது பானுசேகரன் தற்காலத்து பானுசேகர் என்ற பெயருக்கும் அந்த அர்த்தம்தான் உதய சூரிய ரஷ்மி லிங்கத்தின் தலையில் விழுகிற தினுசில் அநேக க்ஷேத்திரங்களில் இருக்கிறதல்லவா அப்போது சுவாமி சூரியசேகரனாய் இருப்பதாக சொல்லலாம் தலைஞாயிறு என்றே பெயரோடு தஞ்சாவூர் ஜில்லாவிலேயே இரண்டு சிவக்ஷேத்திரங்கள் இருக்கின்றன ஒன்று வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு மேற்கே இருப்பது தேவாரத்தில் அதற்கு கருப்பரியலூர் என்று பெயர் இன்னொரு தலைஞாயு திரைத்துறைப்பூண்டி தாலுகாவில் இருப்பது அங்கே சிவலிங்க சிரசில் சூரிய கிரணம் இருப்பதாலேயே தலைஞாயிறு என்று பெயர் ஏற்பட்டதாக சொல்கிறார்கள் நபோமணி ககனமணி என்றெல்லாம் சொன்னால் ஆகாசத்தில் மணி மாதிரி பிரகாசித்துக் கொண்டிருக்கும் சூரியன் என்று அர்த்தம் ககனமணி பிக என்று இந்த ஸ்லோகத்தில் பண்மையில் சொல்கிறார் நம்முடைய பூலோகமும் நவக்கிரகங்களும் ஒரு சூரியனை சுற்றி வருவதால் விஸ்வம் என்பதிலேயே ஒரு சூரியன்தான் உண்டு என்றில்லை இன்னும் எத்தனையோ சூரியர்கள் நட்சத்திர மண்டலங்கள் உண்டு துவாதச ஆதித்யர்கள் என்பதாக பன்னிரண்டு சூரியர்கள் இருப்பதாக சாஸ்திரம் சொல்கிறது விஸ்வாகாரிணியான அம்பாளுடைய சிரசில் உள்ள கிரீடத்தில் ரத்ன கற்களாக இழைக்கப்பட்டிருப்பதெல்லாம் அந்த எல்லா சூரியர்களும்தான் என்கிறார் சாந்திர கடிதம் என்றால் நெருக்கமாக இழைக்கப்பட்ட என்று பொருள் இப்படி அவள் சூரிய சேகரியாக இருப்பதைத்தான் முதல் வரி சொல்கிறது வர்ணனை ஆரம்பத்திலேயே இவ்வளவு கண்ணை கூசும் கண்ணை பறிக்கும் என்றே சொல்ல வேண்டும் பிரகாசத்தை உஷ்ணத்தை சொன்னதற்கு மாற்றாக அடுத்த வரியில் அம்பாளை குளிர்ச்சியாக ஹிமகிரி சுதே என்கிறார் ரத்த ஜோதிஷாக ஆயிரம் உதயசூரிய காந்தியோடு இருக்கிற காமேஸ்வரியை முதலிலேயே ஏகப்பட்ட சூரியர்களை சொல்லிவிட்டதால் பச்சை பசேல் என்ற ஹிமகிரி குமாரியான பார்வதியாக சொல்லி கூப்பிடுகிறார் ஏறக்குறைய ஸ்தோத்திரம் முடிகிற இடத்தில் அதாவது தொன்னூற்று ஆறாவது ஸ்லோகத்தில் பார்வதியாக ஆவிர்வவிப்பதற்கு பூர்வ அவதாரத்தில் தக்ஷன் பெண்ணாக வந்தபோது அவளுக்கு இருந்த சதி என்ற பெயரை சொல்லி தவ சதி சதீனாம் அசரமே என்று கூப்பிடுகிறார் சதி தக்ஷனின் யக்னிகுண்டத்தில் சரீரார்ப்பணம் பண்ணினவள் ஆனால் சாம்பலாக முடிந்து போகாமல் நேர்மாறாக ஜீவசாரமான பச்சை நிறத்தில் பச்சென்று பார்வதியாக அவதாரம் செய்தாள் அக்னி குண்டத்திலிருந்து நேரே ஐஸ் மலைக்கு போய் அங்கே பசுமையாக ரூபம் எடுத்து கொண்டாள் சமணர்களோடு வாதம் பண்ணின போது ஞானசம்பந்தர் அக்னியில் போட்ட தேவார ஏடு எரிந்து போகாமல் பச்சு ஓலையாக வெளியில் வந்ததும் இந்த மாதிரிதான் இங்கே அம்பாளை ஆச்சாரியால் ரொம்பவும் உஷ்ணத்துக்கு அப்புறம் பனிமலையின் பெண்ணே என்றவுடன் உடன் ஜில் என்று ஆகிவிடுகிறது அதற்கப்புறம் அமிர்த தாரையாக சீத கிரணங்களை பொழியும் சந்திர சகலம் என்ற பிறைச்சந்திரனை சொல்லி நன்றாக தாப சமணம் செய்து விடுகிறார் அம்பாளுடைய கிரீடத்தில் சந்திர சகலம் இருக்கிறது அந்த கிரீடம் தங்கத்தால் ஆனது ஹைமம் கிரீடம் என்று இருக்கிறது ஹேமம் என்றால் தங்கம் ஹைமம் தங்கத்தால் ஆனது ஹிமம் என்றால் பணி இவள் ஹிமகிரி சுதாவாக இருக்கிறாள் கேனோபனிஷத்திலே பிரம்ம வித்யா ஸ்வரூபியாக வந்து இந்திரனுக்கு உபதேசம் செய்யும் அம்பாளை ஹைமவதி என்று சொல்லியிருக்கிறது அதற்கு ஹிமகிரி சுதா என்றும் ஹேம காந்தியோடு பிரகாசிக்கிறவள் என்றும் இரண்டு அர்த்தமும் ஆச்சாரியால் பண்ணியிருக்கிறார் இங்கே சௌந்தரிய லகரி முதல் ஸ்லோகத்திலேயே உபனிஷத் சம்பந்தம் காட்டிவிட வேண்டும் என்று ஹிமகிரி ஹேமம் இரண்டையும் பிரஸ்தாபித்திருக்கிறார் அது மட்டுமில்லை அங்கே இந்திரனுக்குத்தானே உபதேசித்தாள் இங்கேயும் தனுக சௌனாசீரம் என்பதாக வானவில்லை அந்த இந்திரனின் தனுசாகவே சொல்கிறார் ஹைமம் ஹிம என்று அடுத்தடுத்து போட்டிருக்கிறார் சபலம் சகலம் என்று அடுத்த வரியில் வருகிறது ஏதுகை மோனை முதலிய அணிகளை இப்படி ஸ்தோத்திரம் பூராவும் ஏராளமாக கொட்டியிருக்கிறார் சூரியர்களை மாணிக்கங்களாக இழைத்த அம்பாளுடைய தங்க கிரீடத்தில் சந்திரகலை இருக்கிறது நாம் பார்க்கிற சந்திரன் சூரியனை விட மகா சின்னது ஆனால் இங்கேயோ சூரியர்கள் கிரீடத்தில் சின்ன சின்ன கல்லு என்றால் அந்த கிரீடத்திலேயே பெரிசாக பூசணிப்பத்தை மாதிரியான பிறை சந்திரன் இருக்கிறது சந்திரன் அமிர்தம் பனி இரண்டையும் பெருக்குகிறவன் பனியை உற்பத்தி பண்ணுவதால் அவன் ஹிமகரன் நாலஞ்சு ஸ்லோகம் தள்ளி நாற்பத்தி ஆறாவது ஸ்லோகத்தில் ராகா ஹிமகரஹ என்று வருகிறது அது பூர்ணிமை இது மூன்றாம் பிறை வளைந்து வில் ரூபத்தில் உள்ள பிறை அதன் நிலா பனித்திவலைகளாக திவலைகளாக பரவியிருக்கிறது சூரிய மணிகளின் ஒளி அந்த பனிப்படலத்தில் படுகிறது நீடேயச்சாயா என்பதில் நீடம் என்றால் பக்ஷிக்கூட்டின் கூட்டின் ரூபத்தில் உள்ள கிரீடம் அதில் உள்ள மணிகளின் சாயா என்பது சூரிய பிரகாசம் சூரிய பிரகாசம் பனிப்படலத்திலே மேலே பட்டவுடன் என்ன ஆகிறது நீருண்ட மேகத்தின் மேலே சூரிய வெளிச்சம் பட்டவுடன் என்ன ஆகும் வானவில் தோன்றும் இல்லையா சப்த வர்ணமும் சேர்ந்த அந்த வானவில்லுக்கு சமானமாக வர்ண விசித்திர அழகுக்கு எதுவும் இல்லை அம்பாளின் கிரிடத்தில் உள்ள பனி நிலாவின் மேலே சூரிய மணிகளின் வெளிச்சம் பட்டு முலாம் ஏற்றியதும் சுரணின் என்றால் முலாம் போடுவது அப்படி போட்டவுடன் ஒளிச்சிதறலில் அந்த வில்லு ரூபமான பிறை சப்த வர்ணமும் பெற்று சபலம் என்றால் வர்ண விசித்திரம் சப்த வர்ண பேதங்களையும் பல பலவென்று கொட்டுகிறது அதாவது அது வானவில் மாதிரி ஆகிவிடுகிறது சந்திரன் ஸ்வய பிரகாசம் இல்லாத ஒரு சாட்டலைட் சூரிய வெளிச்சம் பட்டுத்தான் அது நிலா என்ற சந்திரிகையை பெறுகிறது சன்லைட் பட்டுத்தான் சேட்டலைட்டால் மூன்லைட் உண்டாவது என்பது சயின்ஸ் பாடம் கவிதை சொல்லும் பாடலிலோ ஸ்வப்பிரகாசமான சந்திரகலை மேலே சூரிய வெளிச்சம் பட்டு அது வானவில்லாகி வர்ணஜாலம் பண்ணுகிறது சாக்ஷாத் அம்பிகையின் சிரசிலே பார்க்க பார்க்க விட்டாத அழகும் குளுமையும் கொண்ட வானவில்லாக பிறைச்சந்திரனை காட்டி இப்படி ஒரு கல்பனை கற்பனை மகாகவியான ஆச்சாரியால் கொடுத்திருக்கிறார் ஆனால் இது ஏதோ தமக்குத்தான் உதித்த அபார கல்பனை என்று நினைக்காமல் உன் கிரீட மணி ஒளிகள் சந்திரனில் சேர்ந்து விசித்திர வர்ணங்களை உண்டாக்குவதை வர்ணிக்கிற எவன்தான் அதை வானவிலோடு பொருத்தி ஊமை சொல்லாமல் இருப்பான் என்று கேட்கிறார் தனுக இதி திக்ஷனாம் கிம் நிபத்னானி என்று நாலாம் வரியின் புரோஸ் ஆர்டர் வானவில் என்ற அபிப்பிராயத்தை எப்படி கவிதையில் பொருத்தாமல் இருக்க முடியும் என்று அர்த்தம் யாக கீர்த்தயதி என்று இரண்டாம் வரியில் சொல்வதற்கு எவன் வர்ணித்தாலும் என்று அர்த்தம் பெரிய கவியோ சின்ன கவியோ எவனானாலும் தன் வர்ணனையில் இந்த கருத்தை சொல்லாமல் இருக்க முடியாது என்கிறார் சௌந்தரியலகரி ஆரம்பத்திலேயே இப்படி தம்மை குறைத்து அடக்கி கொண்டு பேசும் ஆச்சாரியால் முடிவு வரையில் இந்த வினய சம்பத்தை வெளிப்படுத்தி கொண்டு போகிறார் மழைக்கு அதிபதி இந்திரன் அவனுடைய வஜ்ராயுதம் போடுபோடென்று போடுவதுதான் இடி அவன் கை வில்லுதான் வானவில் அதை இந்திர தனுஷ் என்றே சொல்வது இங்கே சவுணாசீரம் தனுக என்று அதைத்தான் சொல்லியிருக்கிறார் சேனையிலே முதலாக பிரண்ட்ல நின்று யுத்தம் செய்வதால் இந்திரனுக்கு சுனாசீரன் என்று பேர் அமரத்திலேயே இருக்கிறது அவனுடைய தனுஷே சௌணாசீரம் தனுக நிர்குண பிரம்மத்திலிருந்து பராசக்தி பிரபாவத்தால் இத்தனை சிருஷ்டி வினோதமும் வந்திருப்பதையே ரிஃப்ராக்ஷனில் சுத்த வெளுப்பு நானா வர்ணங்களாக பரிணமிப்பதோடு ஒப்பிடலாம் அம்பாள் சௌந்தர்யத்தை வர்ணிக்க ஆரம்பிக்கும் முதல் ஸ்லோகத்திலேயே இந்த அபிப்பிராயமும் வந்துவிடுகிறது இங்கே சொல்வது ரிஃப்ராக்ஷன் இல்லை ரிஃப்ளெக்ஷன் பிரதிபலிப்புதான் என்றும் அர்த்தம் பண்ணிக்கொள்ளலாம் சூரிய ஒளி சந்திரப்பிரை பிறையில் பட்டு அதன் பனி கசிவில் பல வர்ணங்களாக பிரிந்தது என்று எடுத்துக்கொள்ளாமல் பல சூரியர்களும் பல்வேறு கலர்களில் இருப்பதாகவும் அவையெல்லாம் கண்ணாடி மாதிரி உள்ள சந்திரகலையில் பிரதிபலித்து அதை இந்திர தனுசாக்கி விடுகிறது என்றும் வைத்துக் கொள்ளலாம் இப்படி ஸ்வரூப வர்ணனையின் முதல் ஸ்லோகத்திலேயே லோக வாழ்க்கை பூராவுக்கும் சத்து தரும் சந்திர சூரியர்களை அம்பாளின் சிரசிலே காட்டி சந்திர சூரிய மௌலீஸ்வரியாக தர்சனம் பண்ணி வைக்கிறார் திரிலோக சக்கரவர்த்தினியாக கிரீடம் தரித்து கொண்டு சந்திர சூரியர்களை அதிலேயே வைத்து கொண்டிருக்கிற கம்பீரமான தரிசனம் ஆனால் அப்போதும் தாயார் என்ற நினைப்பும் வரும்படியாகத்தான் முன் ஸ்லோகம் ஒன்றிலேயே அதாவது முப்பத்தி நான்காவது ஸ்லோகத்தில் சசிமிகிர வக்ஷோருக யுகம் சந்திர சூரியர்களால் லோகத்துக்கு பாலூட்டுகிறாள் என்று போட்டிருக்கிறார் இங்கே ஒன்றுக்கு பதில் அநேக சூரியர்களை சொல்லியிருந்தாலும் அவற்றின் பிரகாசமும் முடிவாக போய் சேருகிற சந்திரனுக்குத்தான் சிறப்பு அதாவது ஜெகன் மாதாவை சந்திர தரிசனம் பண்ணி வைத்திருப்பதே சிறப்பு கைலாசத்தில் ஆச்சாரியாளுக்கு ஈஸ்வரன் தந்த பஞ்சலிங்கங்களுக்கு சந்திர மௌலீஸ்வரர் என்றே பெயர் அதே சமயத்தில் அவர் பெற்றுக்கொண்டதுதான் சௌந்தர்ய லஹரி என்றும் அதில் நந்திகேஸ்வரர் உருவிக்கொண்டதை பூர்த்தி செய்யவே அவர் இந்த நாற்பத்தி இரண்டாம் ஸ்லோகத்திலிருந்து நூறு வரை செய்து முடித்தார் என்றும் முன்னே கதை சொன்னேன் சந்திரமௌலீஸ்வரர் ஈஸ்வர ஸ்வரூபம் என்பது போல இந்த ஸ்தோத்திரமும் அம்பாளுடைய ஸ்வரூபமே என்று சொன்னேன் ஆகையால் அவளை சந்திரமௌலீஸ்வரியாக வர்ணிப்பதிலேயே ஆரம்பிப்பது ரொம்பவும் பொருத்தமாய் இருக்கிறது